ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யத்துக்கு என்ன சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா, இங்க ஐஸ்வர்யம் அப்படின்னு சொன்னா ஆளும் திறமை. ஐஸ்வர்யம்னாக்க ஐஸ்வர்யம்னா நிறைய சொத்துக்கள்லாம் இருக்குது, அது ஐஸ்வர்யம் இல்லை. சொத்து இருந்தால் கூட அவனுக்கு ஆளக்கூட சக்தி இல்லைன்னாக்க அது சரி, அது நிலைக்காது. அதனால ஐஸ்வர்யம்னா என்ன அப்படின்னா எல்லா பதார்த்தையும் நியமிக்கிற சாமர்த்தியம் இருக்கணும், அதுதான் ஐஸ்வர்யம். எம்பெருமான் சகல வஸ்துக்களையும் சகல பதார்த்தங்களையும் நியமிக்கக்கூடிய சாமர்த்தியம் உடையவன். சேத்தனங்களை சுரூபன் நியமிக்கக்கூடிய சாமர்த்தியம் உடையவன். அதே சாமர்த்தியத்தை பிராட்டிக்கும் உண்டு. ஏன்னா பிராட்டி பெருமாளை சேர்ந்தானே எல்லாத்தையும் நியமனம் பண்றா. ஆனா எம்பெருமான பிராட்டி தன்னுடைய பிரணயின்னா என்ன, அவள் தன் வசமாக்கி பெருமாள் தன் வசமாக்கி நியமிக்கக்கூடிய பிராட்டி எம்பெருமான் சிருஷ்டி பண்ணும்பொழுது பிராட்டியினுடைய முகத்தை பார்ப்பானா, அவள் புருவத்தை பார்த்து இவன் சிருஷ்டி பண்ணுவான்னு பட்டர் ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். அப்படி எம்பெருமான் செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் இவள் ஆதரவாக கூட உறுதுணையாக இருந்து அவனை சிருஷ்டி பண்றதுக்கு இன்னும் உபயோகமா இருக்கா அவன். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை உடையவன். அதான் ஈஸ்வரனை பிரணயித்துவாத்தை நியமிப்பான். தன்னுடைய சேர்க்கையினால இவள் சொல்றத இப்ப ஜீவன் பிரபத்திக்காக வந்தான்னா அவனை ஏத்துக்கிறாங்களே பெருமாள். அப்படி அந்த பெருமாளை நியமிக்கக்கூடிய சாமர்த்தியம் உடையவள் பிராட்டி. அதுக்கு ஐஸ்வர்யம். அது.